பிளாக்மெயில் விஷயத்தை உளறி கொட்டின ரோகிணி, உண்மையை கண்டுபிடிக்கிற முத்து, கடைசியில் ஜெயிச்ச மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோஹிணி அண்ட் மனோஜுக்கு இடையில ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மூக்க நுழைச்ச புஜியா மகனுக்காக ரோஹிணி கிட்ட நியாயம் கேட்டு சண்டை போட்டாங்க. இதனால் கோபமான ரோகிணி எல்லா விஷயத்திலையுமே சின்ன பிள்ளை மாதிரி உடனே உங்கள் அம்மா கிட்ட போயிட்டு சொல்கிறது உனக்கு அசிங்கமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரூம் கதவை அடைச்சிட்டாங்க. அடுத்ததாக எல்லாருமே ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலை முத்து எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு மீனா காலையிலேயே அவருக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்துவை நக்கல் அடிக்கிற விதமாக மனோஜ் அண்டு புஜியா, ஆமாம் பெரிய தொழிலதிபர் காலையிலேயே வேலைக்கு போய் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. உடனே மீனா, அவர் நினச்சா அவரால் அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும், ஒரு நாள் நாங்கள் அந்த மாதிரி வளர்ந்து நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சவால் விடுறாங்க. அந்த நேரத்தில் முத்து பார்த்தீங்கன்னா கட்டில் வாங்கிக்கிட்டு வந்து வீட்டுக்கு வராரு. அந்த கட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாகவும் ரொம்பவே அழகாகவும் இருக்குது. அதை ஹாலில் போட்டு மீனா அண்டு முத்து தூங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இதையுமே நக்கல் பண்ணுற விதமாக மனோஜ் முத்துவை மட்டம் தட்டி பேசுகிறாரு. அந்த நேரத்தில் ஸ்ருதி அண்ட் ரவி வீட்டுக்கு வந்தப்போ ஸ்ருதி அந்த கட்டிலை பார்த்து ரொம்பவே அழகாக இருக்குது, இந்த மாதிரி கட்டில் எல்லாமே எல்லா கடையிலையும் கிடைக்காது, இது ரொம்பவே ஸ்பெஷலான கட்டில், விலையும் ரொம்ப அதிகமாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டிலை ஏறி பார்த்து சின்ன பிள்ளை மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்ததும் மனோஜ் அண்ட் பூஜியா வைத்தறிச்சல் படுறாங்க. அப்போ முத்து இதெல்லாம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் மாதம் கொடுக்க வேண்டிய பணத்தை ஏன் இன்னும் நீ கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ரோகிணி மனோஜ் கிட்ட கண்காட்டி அந்த பணத்தை பற்றி பேச சொல்கிறாங்க. உடனே மனோஜ், நான் ஒன்றும் 27 லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டு போகலை, என்னோட பங்கு 18 லட்சம் ரூபாய் தான், இந்த மாதிரி தெளிவான கணக்கை சொல்கிறாரு. இதை கேட்டதும் முத்து பார்த்தீங்கன்னா, உனக்கு இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறதுக்கு மூளை கிடையாது, இது யாரோ சொல்லி கொடுத்து நீ அப்படியே செய்கிற, எவ்வளோ தூரம் தான் நீ போகிறேன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. அந்த நேரத்தில் ரவி, எங்கள் ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது, அதில் பெஸ்ட் ஜோடி யார் அப்படிங்கிற மாதிரி அவங்க தேர்ந்தெடுத்துட்டா அவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் முத்து அண்டு மனோஜ் நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்க. இதை தொடர்ந்து நடக்க போகிற நிகழ்ச்சியில் ரோகிணி கிட்ட கேட்ட அந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அவங்க பதில் சொல்லும்போது அவங்களுடைய செலவை பற்றி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பிளாக்மெயில் பண்ணுறவனுக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய பணத்தையும் சேர்த்து மொத்தமாக 25,000 ரூபாய் எனக்கு ஒரு மாதத்துக்கு செலவாகும் அப்படிங்கிற மாதிரி உளறிடுறாங்க. இதை கேட்டு அங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் முத்து அண்டு மீனாவுமே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு லீடை வச்சு முத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில உண்மைகளை கண்டுபிடிக்க போகிறாரு. அண்ட் அடுத்ததாக இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட ஜோடிகளில் பெஸ்ட் ஜோடி அப்படிங்கிற மாதிரியா மீனா அண்ட் முத்து தேர்வாகி 1 லட்சம் ரூபாய் பணத்தையும் பெற போகிறாங்க. கண்டிப்பாக அது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. ஸோ எனிவே இந்த போட்டியில் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் அப்படியே இந்த 3 ஜோடிகளில் உங்களுடைய ஃபேவரட் ஜோடி யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.